ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 10. தஸ்யூன் புராஷன்ன விஜித்ய லும்பதோ மன்யந்த ஏகே ஸ்வஜிதா திசோ தச ஜிதாத்மனோ ஞஷ்ய சமஸ்ய தேஹினாம் சாதோ ஸ்வமோக பிரபவா குதபரே. Word by word meaning. தஷ்யூன் கள்வர்கள், புறா முன்காலத்தில், ஷட் ஆறு, ந இல்லை, விஜித்ய வென்று, லும்பத எல்லா உடைமைகளையும் கவர்ந்து செல்லும், மன்யந்தே எண்ணினர், ஏகே சிலர், ஸ்வஜிதா வென்றுவிட்டதாக, திச தச 10 திசைகளையும், ஜிதாத்மன புலன்களை வென்றவன், ஞஷ்ய கற்றறிந்த, சமஸ்ய சமத்துவ நிலையில் இருந்து கொண்டு, தேகினாம் எல்லா ஜீவன்களிடமும், சாதோ இத்தகைய ஒரு சாதுவின், ஸ்வமோக பிரபவா சொந்த மாயையினால் உருவாக்கப்படுகின்றனர், குத எங்கு, பரே எதிரிகள் அல்லது தீய சக்திகள். டிரான்ஸ்லேஷன். முற்காலத்தில் உடலெனும் செல்வத்தை கவர்ந்து செல்லும் 6 எதிரிகளை வெல்ல முடியாத உம்மை போன்ற பல முட்டாள்கள் இருந்தார்கள். அந்த முட்டாள்கள் 10 திக்குகளிலும் உள்ள எல்லா எதிரிகளையும் நான் வென்றுவிட்டேன் என்று எண்ணி மிகவும் கர்வம் கொண்டிருந்தனர். ஆனால் ஒருவன் 6 எதிரிகளை வென்று எல்லா ஜீவன்களிடமும் சமத்துவமுடையவனாக இருப்பானாயின் அவனுக்கு எதிரிகளே இல்லை. எதிரிகள் அறியாமையிலுள்ள ஒருவனின் கற்பனையில்தான் உருவாகின்றனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஜட உலகிலுள்ள ஒவ்வொருவரும் தன் எதிரிகளை வென்றுவிட்டதாக நினைக்கிறார்கள். அவர்களுடைய கட்டுப்படுத்தப்படாத மனமும் 5 புலன்களுமே அவர்களுடைய முக்கிய எதிரிகள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. மனக ஷஷ்டானீந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி என்று பகவான் இதை ஸ்ரீமத் பகவத்கீதையில் கூறுகிறார். இந்த ஜட உலகிலுள்ள அனைவரும் புலன்களின் சேவகர்களாக மாறிவிட்டனர். ஆதியில் அனைவரும் பகவான் கிருஷ்ணரின் சேவகர்களாக இருந்தார்கள். ஆனால் அறியாமையினால் இதை அவர்கள் மறந்துவிட்டு காம இச்சைகள், கோபம், பேராசை, மோகம், செருக்கு, பொறாமை, குற்றம் கண்டுபிடித்தல் ஆகியவற்றின் மூலமாக மாயையின் சேவையில் ஈடுபட்டு உள்ளனர்.
அனைவரும் உண்மையில் பௌதீக சட்டங்களின் பிரதிபலன்களையே சார்ந்துள்ளனர். இருந்தாலும் ஒருவன் தன்னை சுதந்திரமானவனாக எண்ணிக்கொண்டு எல்லா திசைகளையும் வென்று விட்டதாக நினைக்கிறான். முடிவாக தனக்கு பல எதிரிகள் இருக்கின்றனர் என்று நினைப்பவன் அறியாமையில் உள்ளவனாவான். ஆனால் கிருஷ்ண உணர்விலுள்ள ஒருவன் தனக்கு எதிரிகளே இல்லை என்றும் தனக்குள் உள்ள கட்டுப்படுத்தப்படாத மனமும் புலன்களும் தான் தன்னுடைய உண்மையான எதிரிகள் என்பதையும் நன்கு அறிவான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8. பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 10 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.